ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஆடி பதினெட்டு ஸ்பெஷலாக ஏதோ ஒரு ஸ்வீட் செய்யலான்னு யோசிக்கும் போது தான் ஓகே ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் akkaravadisal பண்ணலான்னு நினச்சேன். அதே மாதிரி பண்ணால் சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. உண்மையை சொல்கிறேங்க, வேறு லெவலில் வந்துருந்துச்சு. எப்படி செஞ்சேங்கிறத பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் ஒரு பேனில் ஒரு சின்ன டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு பாசி பருப்பை கொஞ்சமாக வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இந்த ரெசிப்பியை இன்றைக்கி நான் குக்கரில் தாங்க பண்ணுறேன். குக்கரில் நான் ஒரு டம்ளர் பச்சரிசியை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிறேங்க. அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பை கூடவே ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டம்ளர் அரிசி கால் டம்ளர் பருப்புக்குன்னா அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளர் பால் ஊற்றி விசில் போட்டு ஒரு அஞ்சு விசில் வர வரைக்கும் நல்லா வேவிச்சு எடுத்துக்கிறாங்க. இப்போ விசில் அடங்கினதுக்கப்புறமா குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி இப்போ அரிசியும் பருப்பையும் ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ நம்ம மிக்சிங்க்கு தனியாக ஒரு பேனை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. இது கூடவே நம்ம மசிச்சு வச்சுருக்கிற அரிசி பருப்பு சாதத்தை இந்த மாதிரி போட்டு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா திட்டு திட்டாக இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நான் ஒரு டம்ளர் பாலை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிப்பியை முழுக்க முழுக்க பாலில் வேக வச்சு பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது இதுக்கு தேவையான இனிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் எந்த டம்ளரில் அரிசி எடுத்தனோ அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் வெல்லம் எடுத்துக்கிறேன். நான் ஒரு டம்ளர் அரிசி கால் டம்ளர் பருப்புக்கு ரெண்டு டம்ளர் வெல்லம் எடுத்துருக்கேங்க. இதுவே கரெக்டாக இருக்கும் இனிப்பு. இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா பாகாக காய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த காய்ச்சின பாகை வந்து சுட சுட அப்படியே சாதத்தில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கை விடாமல் மிக்ஸ் பண்ணணும், அடி பிடிக்கக்கூடாது.
நல்லா மிக்ஸ்.
நல்லா பண்ணினதுக்கப்புறமா இப்போ வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் ஒரு ரெண்டு ஏலக்காவை நல்லா பொடிச்சு இந்த மாதிரி ஆட் பண்ணி ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான முந்திரி பருப்பை தாளிச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் ஒரு கடாயில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் எந்த அளவுக்கு ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். இது கூடவே நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பும் திராட்சையும் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ இதை அக்கார வடிசலில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஸ்ரீரங்கம் ஸ்பெஷல் akkaravadisal ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷன்னாலும் செஞ்சு பாருங்கள். இதுவே உங்கள் கோயிலுக்கு எதாவது பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்னாலும் இது கூட கொஞ்சமாக கற்பூரத்தை பொடி பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். இதை நம்ம கோயிலுக்கு பிரசாதமாகவும் செய்யலாம், இல்லை நம்ம பூஜை அறையில் வந்து வச்சு இந்த மாதிரி செஞ்சும் கூட நம்ம சாமி கும்பிடலாம். சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மறுபடியும் மீட் பண்ணுறேன். பாய்.